ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த ஒரு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நகைக்கடன் தள்ளுபடிக்கான இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வாக்குறுதியில் நகைக்கடன் தள்ளுபடி எத்தனை சவரன் வரையிலான நகைக்கடன் தள்ளுபடி பண்ண போகிறாங்க, எந்தெந்த வங்கிகளில் இந்த நகைக்கடன் தள்ளுபடிக்கான அறிவிப்பு வந்து வெளியாகுது, எந்தெந்த வங்கிகளில் இந்த நகைக்கடன் தள்ளுபடிக்கான பட்டியலை வந்து தயாரிக்க குழு வந்து அமைச்சிருக்காங்க, எந்தெந்த மாவட்டங்களில் இதற்கான அறிக்கை வந்து வெளியாகிருக்கு அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படின்னா தான் இந்த நகைக்கடன் சம்மந்தமான ரெகுலர் அப்டேட் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் இந்த ஒரு வீடியோவை லைக் பண்ணிவிடுங்க. நகைக்கடன் தள்ளுபடி அப்படின்ற ஒன்றுனாலே தமிழ்நாட்டில் உள்ள பெண்கள் அனைவருமே எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ எனக்கு நகைக்கடன் தள்ளுபடி அப்படின்றது கிடைக்குமா அப்படின்ற ஒரு ஏக்கம் வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லோரிடத்திலும் வந்து இருக்குது. ஸோ இந்த நகைக்கடன் தள்ளுபடி அப்படின்றது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலையுமே வந்து கிடைக்குமா அப்படின்றது மக்களுடைய மிகப்பெரிய எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸோ அதை பற்றின த கவர்மெண்ட்டோட அறிவிப்புகளை வந்து என்ன வந்து சொல்லியிருக்காங்க, யாரெல்லாம் வந்து இதற்கு தகுதி உள்ளவர்கள், யாரெல்லாம் வந்து தகுதி அற்றவர்கள் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ கூட்டுறவுத்துறையில் கூட்டுறவு வங்கிகளில் ஐந்து சதவீதம் வரைக்கான நகைக்கடன் தரு தள்ளுபடி பெற தகுதி உள்ள நபர்களின் பட்டியலை தயாரிக்கும் பணிக்கு துணை பதிவாளர் தலைமையில் ஒரு குழு அமைத்து தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. கடந்த நவம்பர் இருபத்தொன்னாம் தேதி உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறைகளில் கூட்டுறவு வங்கிகளில் வைக்கப்பட்டுள்ள ஐந்து சவரன் வரையிலான நகைக்கடன் தள்ளுபடி, அதாவது இந்த குழு தகுதி உள்ளவர்களின் பட்டியலை தயாரிக்கும் என்றும் துணை பதிவாளர் தலைமையில் இந்த குழு செயல்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த குழு நகைக்கடன் பெற தகுதி வாய்ந்த மற்றும் தகுதி அற்றவர்களின் பட்டியலை தயாரித்து கூட்டுறவு சங்கங்களுக்கு வழங்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த குழு தயாரிக்கும் பட்டியல் கூட்டுறவு சங்கங்களுக்கு வழங்கப்பட்டு இணையதளத்தில் வெளியிடப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இவங்க வந்து யார் யாரெல்லாம் நகைக்கடன் தள்ளுபடி பெற தகுதியானவர்கள், யாரெல்லாம் நகைக்கடன் தள்ளுபடி பெற தகுதி அற்றவர்கள் அப்படின்ற மாதிரியான இரண்டு பட்டியலை அவங்க தயாரிக்க போகிறாங்க. அந்த பட்டியலை தயாரித்து இணையதளத்தில் வெளியிட போகிறாங்க. அதாவது ஒரு லிஸ்ட்டு மாதிரி, இவர்கள் வந்து நகைக்கடன் தள்ளுபடி பெற தகுதியானவர்கள், இவர்கள் வந்து நகைக்கடன் தள்ளுபடி பெற தகுதி அற்றவர்கள் அப்படின்றத வெப்சைட்லேயே, இந்த கூட்டுறவு வங்கியோட வெப்சைட்லேயே அவங்க வெளியிட்டுருவாங்க அப்படின்றத சொல்கிறாங்க. இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழக அரசு உத்தரவிட்டிருக்குது. இந்த தகுதி உள்ளவர்கள் தகுதி அற்றவர்கள் பட்டியலை தயாரிக்கணும் அப்படின்றத தமிழக அரசு வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்மளும் தகுதி உள்ளவர்களாக ஆகணும் அப்படின்னா அதற்கு என்னென்ன விஷயங்கள் செய்யணும் அப்படின்றதையுமே அரசாணைப்படி யாரெல்லாம் வந்து தகுதி உடையவர்கள் அப்படின்றத வந்து தமிழக அரசே சொல்லியிருக்காங்க. ஸோ தமிழக அரசால் வழங்கப்பட்டுள்ள குடும்ப அட்டையில் வழங்கப்பட்டுள்ள ஒன்று அல்லது ஒன்றுக்கும் மேற்பட்ட குடும்பினர் ஒன்று குடும்ப உறுப்பினர்கள் ஒன்று அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட கூட்டுறவு நிறுவனங்களில் ஒன்று அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட பொது நகைக்கடன்கள் பெற்றிருந்து அவர்களின் மொத்த நகைக்கடன்களின் மொத்த எடை நாற்பது கிராம், அதாவது ஐந்து பவுன் வரை இருந்தால் இதர தகுதிகளுக்கு உட்பட்டு அவர்களுடைய நகைக்கடன் தள்ளுபடி செய்யப்படும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. முக்கியமாக இதில் வந்து ration card அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். தமிழக அரசால் குடும்ப அட்டை ஆதார் எண் விவரங்களை சரியாக அளித்தவர்களுக்கு மட்டுமே நகைக்கடன் தள்ளுபடி வழங்கப்படும். மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் இலங்கை தமிழர்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி வழங்கப்படும். தமிழக அரசின் குடும்ப ஓய்வூதியதாரர்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி பெற தகுதி உடையவர்கள். அதற்கப்புறம் தற்போது வரை செல்லுபடியாகக்கூடிய குடும்ப அட்டை வைத்துள்ள நகைக்கட நகைக்கடன்தாரர்கள் பெற தகுதியானவர்கள். இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழக அரசு சொல்கிறாங்க யாரெல்லாம் வந்து தகுதி உடையவர்கள் அப்படின்றத. தகுதி அற்றவர்கள் அப்படின்னா அதற்கு என்ன அப்படின்னா, தமிழக அரசால் வழங்கப்பட்டுள்ள குடும்ப அட்டையில் வழங்கப்பட்டுள்ள ஒன்று அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட குடும்ப உறுப்பினர்கள் ஒன்று அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட கூட்டுறவு நிறுவனங்களில் ஒன்று அல்லது ஒன்றுக்கும் மேற்பட்ட பொது நகைக்கடன்கள் அவர்கள் மொத்த நகைக்கடன்களின் மொத்த எடை நாற்பது கிராமுக்கு மேல், அதாவது ஐந்து பவுனுக்கு மேல் இருந்தால் அவர்களின் நகைக்கடன் தள்ளுபடி செய்யப்பட மாட்டாது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ ஐந்து சவரன் வரையிலான நகைக்கடன் மட்டும்தான் தள்ளுபடி செய்யப்படும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாது நகைக்கடன் தள்ளுபடி முழுமையாக நகை கடன் தொகையை முழுமையாக செலுத்தியவர்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி அப்படின்றது கிடையாது. முன்னதாகவே நீங்கள் வந்து உங்கள் நகைக்கான பணத்தை கட்டிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒன்று அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட நகைக்கடன்கள் மூலம் மொத்த எடை, அதாவது நாற்பது கிராமுக்கு கூடுதலாக பெற்ற அந்தியோதயா அன்ன யோஜனா குடும்ப அட்டைதாரருக்கு நகைக்கடன் தள்ளுபடி கிடையாது. அதாவது ஏஒய்ஒய் இந்த ரேஷன் அட்டை வைத்திருக்கிறதுக்கு நகைக்கடன் தள்ளுபடி கிடையாது. நகையே இல்லாமல் ஏட்டளவில் நீங்கள் வந்து நகைக்கடன்கள் நகையை வச்சுருந்தீங்க, நகையே இல்லாமல் சும்மா வந்து போலியாக ஏதாவது பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதற்கும் நகைக்கடன் தள்ளுபடி கிடையாது. போலி நகைகளுக்கு ந வழங்கப்பட்ட நகைக்கடன்களும் தள்ளுபடி கிடையாது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. சுய விருப்பத்தின் பேரில் நகைக்கடன் பெற விருப்பமில்லாதவர்கள் படிவம் மூன்றில் உறுதிமொழி சான்று தர வேண்டும் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழக அரசால் வழங்கப்பட்டுள்ள குடும்ப அட்டை இல்லாமல் ஆந்திரா, கேரளா, தெலுங்கானா, புதுச்சேரி உள்ளிட்ட மாநிலங்களை சேர்ந்த குடும்ப அட்டை வைத்திருப்பவர்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி கிடையாது அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஆதார் அட்டையில் தமிழக முகவரி இல்லாமல் ஆந்திரா, கேரளா, புதுச்சேரி, தெலுங்கானா உள்ளிட்ட வேறு ஏதாவது ஒரு மாநிலத்தோட அட்ரஸ் வந்து இருந்தது உங்கள் ஆதார் கார்டில் அப்படின்னாலுமே உங்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நகைக்கடன் தள்ளுபடி யாருக்கு கிடைக்கும்? முறைகேடுகளை கண்டறிந்து நடவடிக்கைகளை தீவிரம் காட்டும் கூட்டுறவுத்துறையினர் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ யார் யாருக்கெல்லாம் வந்து இந்த முறைகேடாக நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதை எல்லாத்தையுமே வந்து கண்டறிஞ்சு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் என்ன மாதிரியான முறைகேடுகள்லாம் நடந்ததோ அந்த மாதிரியான எந்த ஒரு முறைகேடும் நடக்காமல் இந்த தடவை ஹண்ட்ரட் பர்சன்ட்ஸ் வந்து தகுதி உடையவர்களுக்கு மட்டும்தான் இந்த நகைக்கடன் தள்ளுபடி அப்படின்றத கிடைக்கும் அப்படின்றத தமிழக அரசு தெளிவாக இருக்கிறாங்க. ஏன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இப்போவே ஒரு பவுனு அப்படின்றது ஒரு லட்சம் ரூபாய். அதே மாதிரி நீங்கள் ஐந்து சவரன் வரையிலான நகைக்கடன் தள்ளுபடி பெறணும்னா ஒவ்வொரு குடும்பத்திலையும் அஞ்சு லட்சம் ரூபாய் வந்து தள்ளுபடி பண்ணணும். இதில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த பல பேர் பல வங்கி கணக்குகளில் வச்சு போன தடவை ஏமாற்றினாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த தடவை ஆகக்கூடாது அப்படின்றதுக்காக தெளிவாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக முன்னக்கூட்டியே, அதாவது தேர்தல் வருவதற்கு முன்னக்கூட்டியே இதற்கான பட்டியலை வந்து பார்த்திங்க அப்படின்னா தயார் பண்ணுறாங்க. ஸோ தேர்தல் வந்துருச்சு அப்படின்னா நகைக்கடன் தள்ளுபடிக்கான அறிவிப்பு வந்து வெளியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த நகைக்கடன் தள்ளுபடி பிரச்சனை உங்களுக்கு ரெகுலரான ஒரு அப்டேட் வேணும், நகைக்கடன் தள்ளுபடி எப்போ கிடைக்கும், இதற்கான பட்டியல் வந்து எப்போ வெளியாக போகுது அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவும் மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. Thank you.